நேர்கள் அனைவருக்கும் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி இயக்குனர் அதிதி பாலன் ஆகியோருக்கு அடுத்தபடியாக அதிக வேலை எடிட்டர் ரேமன் ரேட்ரிக் கிராஸ்டாவுக்குத்தான் நான் லீனியர் பாணியில் கொஞ்சம் தவறினாலும் அயற்சி தோன்றிவிடும் வாய்ப்புகள் அதிகம் போக திரைப்பட விழாக்களுக்கு சென்று வந்த படங்கள் என்றாலே மெதுவாக நகருமோ என்ற தயக்கம் உண்டாவதும் இயல்போ அந்த அயற்சியும் தயக்கமும் நிகழாமல் பார்த்து கொள்வதில் இருக்கிறது ரேமண்டின் வெற்றி படத்தில் இப்படி எக்கச்சக்க பிளஸ்கள் இருந்தாலும் சிற்சில லாஜிக் உறுத்தல்கள் கண்ணுக்கு தெரிவதையும் தவிர்க்க முடியவில்லை முக்கியமாக அருவி வீட்டை விட்டு வெளியேற காரணமாக இருக்கும் அது நடைமுறையில் அப்படி நிகழ வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது மில்லியன் டாலர் கேள்வி முதல் பாதியில் யாருக்கும் பயப்படாத துணிச்சல் காரியாக வரும் அருவி இரண்டாம் பாதியில் எல்லாவற்றுக்கும் கலங்குவது ஏன் ரியாலிட்டி ஷோவுக்கு வரும் மூன்று பேருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை என முன்கூட்டியே அருவிக்கு எப்படி தெரிய வந்தது குண்டுகளே தீராத அந்த துப்பாக்கியை அவ்வளவு சிறப்பாக அருவி கையாள்வது எப்படி என்ற கேள்விகளுக்கும் தெளிவாக பதில் சொல்லியிருக்கலாம் இந்த சின்ன சின்ன உறுத்தல்களை தாண்டி படம் முடிந்து வெளியே வரும்போது உங்கள் கூடவே சில கதாபாத்திரங்களும் பயணிக்கலாம் அது எனக்கும் உங்களை மாதிரியெல்லாம் பாலம்னு ஆசை என சமூகம் ஒதுக்கி வைத்த ஆதங்கத்தில் பொறுமும் அருவியாக இருக்கலாம் தெருவில் இறங்குனா குறுகுறன்னு பார்க்குறான்னு அவ்வளவு அழகாவாக இருக்கும் என பிரக்தியாய் பேசும் எமெலியாக இருக்கலாம் இல்லை நாலு பேர் என்ன சொல்லுவான் என கண்ணுக்கு தெரியாதவர்களை பற்றி கவலைப்பட்டு மகளின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கும் அருவியின் அப்பாவாக இருக்கலாம் ஆனால் படம் பார்த்த அனுபவம் உடன் பயணிக்கும் கேரக்டர்களும் அவ்வளவு எளிதாக நம்மை விட்டு விலகப் போவதில்லை தமிழ் சினிமா காணகத்தில் காட்டாராக பாயவிரிக்கும் இந்த அருவியை கொண்டாடி தீர்க்கலாம் பாருங்கள் இவ்வாறாக அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி செல்கிறது இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது மீண்டும் சந்திப்போம்